புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, திருமாவளவன் பாண்டி சித்தருக்கு, புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, புளியகிரி வாசனுக்கு, புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, அன்னை காளிமகா தேவிக்கு, அன்னை காளிமகா தேவிக்கு, அன்னை காளிமகா தேவிக்கு, புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, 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 புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு.
எட்டி போயிடுது குதிரை. எங்க இருக்கு? மங்களூரை தாண்டி சுமேக்கா அப்படின்னு ஒரு ஊரை சொல்லுப்பா. காவி வஸ்திரக்காரன் கேட்டு வாங்குவான் வரத்தைன்னு உத்தரவாயிடுது. கால் வந்துட்டு வா. டேய் குட்டி பேல, நல்லா இருக்கேடா. உனக்கு எந்த ஊரு? ஓ,
இங்கிட்டு வந்துங்க, அவங்களுக்கு உத்தரவாயிடுச்சு.
கேட்டு வாங்கி கொள்ளும்படி கட்டளை ஆயிருக்கு. என்னடா வேணும் உனக்கு?
நான் செய்ய அப்புறம் திங்கக்கிழமை ஒரு வேலை இருக்குது.
என்ன வேலை?
இது ஆர்பிஐ வேலை, RBI file, RBI file.
RBI reserve bank வேலையா?
அந்த ஃபைல் வந்துருச்சு.
ஆ, எத்தனை கோடி கட்டியிருக்கிய?
வந்துருச்சு. திங்கக்கிழமை மீட்டிங் இருக்குது. நாம் கட்டலை, அது வேறு ஆள் கட்டுறது, வேறு ஆள் ஃபைலு நம்ம செஞ்சு கொடுக்குறோம்.
ம், எத்தனை வருஷம் ஆகுது
சார் அது தெரியல.
தெரியல. 14 வருஷம் ஆகுது.
திங்கக்கிழமை திங்கக்கிழமை வர
இந்த ரைஸ் புல்லிங் சம்பந்தமான பணங்கள் தானே?
ஆமாம் ஆமாம்.
கால் வந்துட்டு வா. இரும்படிக்கிற வேலை, இரும்படிக்கிற பற்றையில் ஈக்கு என்ன வேலை? என்ன
முடியுமா?
உண்மை சொல்லணுமா பொய் சொல்லணுமா? சத்தியம் தான் பேசணும், அப்படித்தானடா? கால் வந்துட்டு வா. எல்லாருமே நல்லா கேட்டுக்காங்க. ஒருத்தருக்கு சொல்லுத வாக்கு உலகம் முழுக்க ஒலிக்கும். அதுல உண்மைகள் பல பேருக்கு பிரயோஜனமாகவும் இருக்கும். 14 ஆண்டுகளுக்கு முன்னால யுரேனியம் RBI அப்படின்னு சொல்லி ஒரு பிசினஸ் ஆரம்பிப்பதாக ஒரு 4 அறிவாளிகள் செஞ்சாங்க.
அது எப்படின்னா அரிசியை அந்த உலோகம் இழுக்குமா, ரயில் கணக்க. கற்பனையிலேயோ அது கனவுலையோ எனக்கு தெரியாதப்பா. ஆனா அது இழுக்கும் இழுக்கும் இழுக்கும்னு சொல்லி அப்படி ஒரு உலோகத்தை கண்டுபிடிச்சிட்டோம், RBI rice pulling அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லி அதை வாங்கி எல்லாம் டெஸ்ட் பண்ணி வியாபாரத்துக்கு ஒப்படைச்சாச்சு. பெரிய அமௌண்டா வருது. அந்த அமௌண்ட்டை ஒருத்தருடைய அக்கௌண்ட்ல போட்டால் சட்டப்படி குற்றம். அதுக்கு சுமார் 200 பேர் பங்குதாரர் வேணும். அந்த பங்குல சேரதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு 5-5 லட்சம் கொடுங்க. பண ஆசை எந்த பேய் உள்ளே விட்டுச்சு? அவன் அவன் பொண்டாட்டி கிடக்கிற தாலியை விற்று 5 லட்சம், இன்னொருத்தன் 10 லட்சம் இப்படி கட்டி அந்த முதல்ல உள்ளவன் இருக்கானே அவனுடைய ஏஜென்ட் 5 லட்சத்தை வாங்குவான். அவன் 1 லட்சத்தை எடுத்துக்கிட்டு அவனுக்கு மேலே உள்ளவனுக்கு 4 லட்சம், அப்படி போய் மேலே உள்ளவனுக்கு 2 லட்சம் சேரும். அவன் 5000 கோடி 6000 கோடிக்கு அதிபதி ஆயிட்டான். வருஷம் 14 வருஷம் ஆகுது. நாளைக்கு வந்துடும் உங்களுக்கு, நாளை கழிச்சு வந்துடும் உங்களுக்கு. அது ரிசர்வ் பேங்க்ல இருந்து பணம் வரணும், அவர் கையெழுத்து போடணும், இவர் கையெழுத்து போடணும். இப்படி இந்த கதையை சொல்லி நிறைய காலங்கள் ஓடி போச்சு. நிறைய பேர் அடுத்தவங்ககிட்ட கடனை வாங்கி உங்களுக்கு நான் தந்துருந்தேன், எனக்கு இவ்வளோ பணம் வர வேண்டியிருக்கு, 100 கோடி ரூபாய் எனக்கு வந்திருக்குன்னு சொல்லி ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துருவான். அந்த பிரிண்ட் அவுட் வச்சுட்டு இவன் தனக்கு தெரிஞ்சவங்ககிட்ட உனக்கும் ஒரு 5 கோடி தாரமில்லை, இப்போ என்னடா நம்ம தீர்னா சொன்னா நாக்கா வந்துட போது, அதனால பணத்தை வாங்கிக்கிட்டு இவனும் கொஞ்சம் அடிச்சுக்கிட்டு அவருக்கும் கொஞ்சம் அடிச்சு இப்படி பங்கு வச்சு பல லட்சம் கோடிகள் பல லட்சம் கோடிகள் லாஸ் ஆயிடுது. சமீபத்தில் ஓராண்டுக்கு 2 ஆண்டுகளுக்கு முன்னால இதுல உள்ள ஒரு லீடரை கொலை பண்ணி விட்டாங்க, தெரியுமா உனக்கு? அது பெரிய பெரிய வாட்ஸ்அப்ல எல்லாம் பரவிடுது. நமது கமிஷனர் சொல்லியிருக்கிறாரு, டிஜிபி சொல்லியிருக்கிறாங்க, யுரேனியம் RBI சம்பந்தமாக மக்கள் யாரும் பிசினஸ் பண்ணுவதாக இருந்தால் அவங்க மீது உடனடியாக நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க, அந்த கம்ப்ளைண்ட்டை நாங்கள் உடனே எடுப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ல நிறைய பேர்கள் பணத்தை இழந்து, நிறைய பேர் தூக்கு போட்டு செத்துட்டான், நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டான், ஊரை விட்டு ஓடிட்டான், இப்படியெல்லாம் நடந்து போச்சு. அந்த பிசினஸ்ல மீட்டிங்னு சொல்லி அந்த மீட்டிங் எதுக்காக இருக்குன்னா ஒரு கண்துடைப்பு மீட்டிங் பேசுவான். அடுத்த மாதம் நமக்கு வந்துடும், அதில் பேங்கில் இவ்வளோ அமௌண்ட் நம்ம கட்ட வேண்டியிருக்கு, அதுக்கு ஒரு 10 லட்ச ரூபா தேவைப்படுது அப்படிம்பா. உடனே அந்த 10 லட்சத்தை போன 2 மாதத்துக்கு முன்னால் கூட இதில் ஒரு லீடர் மெட்ராஸில் ஒரு இடத்துல மீட்டிங் போட்டு 40 லட்ச ரூபா வாங்கியிருக்கான்.
நான் சத்தியம் பேசணுங்கிறதுக்காக தான் பேசுறேன், பொய் பேசல. இந்த கோயிலுக்கு வந்த பக்தன்கிட்ட 40 லட்சம் வாங்கியிருக்கான், புரிஞ்சுக்காங்க நீங்க. அந்த 40 லட்சத்தையும் வாங்கி நாளைக்கு நம்ம கையெழுத்து போட்டு எடுத்துடுறான்னு சொல்லி வாங்கிட்டான். இன்னைய வர அந்த பேர் தெருவில் நிற்கான். நான் சொன்னேன், டேய் நம்பாத, பணம் கொடுக்காதடா, இது பொய், இது உன்னை பிரெயின் வாஷ் பண்ணி உங்ககிட்ட பணம் வாங்குறாங்கடான்னு சொன்னேன். என் சொல்ல மீறிட்டான். சாமி சொல்ல கேட்டு நமக்கு பணம் வராட்ட நம்ம ஏமாந்து போயிருவோமே அப்படின்னு நினைச்சு கொடுத்துட்டான். இப்போ 40 லட்சமும் இழந்தான். அதுக்கு முன்னால கொடுத்த 50 லட்சமும் இழந்தான். 1.5 கோடி ரூபாய் இழந்திருக்கான். இந்த பணம் வந்த பிறகுதான் கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லி பேய உள்ள இன்னும் கல்யாணம் முடிக்கல. அவனுக்கு வயசு இப்போ 43, அரைக்கிழடு வந்துருச்சு. இன்னும் எந்த பெண் கொடுக்க போறான்? புரியுதா உங்களுக்கு? இப்படி ஒரு பொய்யான ஒரு விஷயம் நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால நீ கேட்கிற மீட்டிங்ல நீ ஜெயிச்சிருவ, உனக்கு பணம் கிடைச்சிருமுன்னு உத்தரவு என்கிட்ட இல்லை. என்னை நீ மன்னிக்க வேண்டும்.
வேற இடத்த பற்றி பாருங்க.
அது நல்ல பிள்ளை. இப்ப சொன்னது நியாயமான விஷயம். கால் வந்துட்டு வா. அந்த விஷயத்துக்கு என்ன அழைக்காதையா? என்னையா சாமி சொன்னாரும்பா நாளைக்கு, அது எதுக்கு எனக்கு? அது பொய். சரி, அந்த பிரச்சாரம் எனக்கு வேண்டாம். என்ன சிவலிங்க என்ன பைய சிந்திக்கல? நான் சொல்ல எதுவும் பொய் இருக்கா? அனுபவப்பட்ட மனுஷன் பக்கத்துல இருக்கிறவர்.
எஸ்டேட் பற்றி
அந்த எஸ்டேட் சம்பந்தமான விஷயத்தை உனக்கு அதுல கொஞ்சம் சில இடங்களை வந்து டாக்குமெண்ட் சம்பந்தமாக கொஞ்சம் பேச்சுவார்த்தை இருக்கு சரிண்ணா. ஆனா அது உங்களுக்கு முழு உரிமை உடையதான்னு சொல்லி அந்த பத்திரத்துல சான்று உனக்கு நிரூபிக்க முடியுமா?
நம்மளுக்கு இல்லை, அது வேற இப்போ உங்களுக்கு சேல் வரும்.
அந்த சேர்ல உனக்கு என்ன உண்டோ அதுக்கு நான் வெற்றியை வாங்கி தரேன். கரெக்டா 1.25 மாதத்துக்குள்ள அதில் நீ ஜெயிச்சிருவ. அந்த அமௌண்ட் உன்னை காப்பாற்றும், உன் குடும்பத்தையும் காப்பாற்றும்.
இட பிரச்சனை
இந்தா கடத்தை தீர்த்து தரேன், என் துணையால் நீ முன்னேறுவ. வெற்றி உண்டு மகனே. என்னாலும் என் பிள்ளையாரு செல்வாக்காரடா, வாழ்க. கருப்பசாமி அப்படியா? சரி. தர்மஸ்தலம், உடுப்பி தர்மஸ்தலம். பூ வைக்க பூ வைக்க பூக்கள் சொந்தமா. வாடா, என்னப்பா வேணும் மகனே உனக்கு?
அப்பா அம்மா இருக்காங்க, அவங்க கடன் பிரச்சனை தீர்ப்பு அப்புறம் குழந்தைக்கு கண் ப்ராப்ளம்,
ஒரு கண்ணு பிரச்சனை உள்ளவங்க இருக்காங்கன்னு சொல்லிச்சு சாமி.
பிரச்சனை இல்லை, பிறக்கும்போது பிரச்சனை இல்லை, அப்புறம் தான் பிரச்சனை.
கால் வந்துட்டு வா, என்னன்னு கேட்குறேன். தேன் கூடு நீ என்றால் வந்து கஷ்டம். உன் தந்தையாருடைய கால்களையும் கைகளையும் காப்பாற்றி விடலாம், அதில் கவலை இல்லை. தாயாருடைய உடல்நிலை தேர்வதற்கு 6 மாதங்கள் கால அவகாசம் ஆகும். உன் சகோதரனுடைய பிள்ளைகளுடைய கண்ணை போய் பார்த்தேன். அதுக்கு பாண்டிச்சேரியில் ஒரு பெரிய வைத்தியத்தினால் புதுமையான ஒரு கண்ணமைத்து இனிமையாக வாழ்வாள்னு உத்தரவாயிடுது. கவலைப்பட வேண்டாம். இதற்கிடையில உனக்கு ஒரு பொம்பளையால கொஞ்சம் மனம் கஷ்டம் இருக்கும். அவளை லவ் பண்ணா வேணுமா வேண்டாமோ நீ முடிவு எடுத்துக்கிட்டனா அந்த கஷ்டத்தை தீர்த்துருவோம். என்ன செய்யலாம்? சரி போயிட்டு வா. இப்போ பணம் சம்பந்தமாக கொஞ்சம் மன வருத்தத்தை ஓட்டி குடும்பத்துக்குள்ள குழப்பம் நடக்கடா தம்பி. அந்த விஷயத்தை ஜெயிச்சு உனக்கு தொழிலையும் நல்லாக்கி தந்தா போதுமில்ல. இந்தா வெற்றி ஆயிக்கா. எல்லாரும் என் துணையால் முன்னேறி இருப்பாய், ஆனந்தமாக இருப்பாய் மகனே. இந்தா செல்வாக்காரு கருப்பசாமி. ஆமா அப்படியா, சரி. பாவூர் சத்திரம். கணவனும் மனைவி ரெண்டு பேரும் முன்னால வந்து உட்காருங்க. என்ன வர வேணும்னு கேட்டுக்கலாம், வெற்றியா நடத்தி தந்துருந்தேன்.
அதாவது இடத்த வாங்கி ஒரு 10 வருஷம் ஆச்சு. இப்போ இருந்து வீட்டில் வந்து
ஏற்கனவே பழைய கதை தானே இது. என்ன அவன்கிட்ட அதை மீட்டி தந்துட்டா போதுமா? அவனுடைய போட்டோ, அவனுடைய பெயர் எல்லாம் நாளை கழிச்சு வந்து கையில கொடுத்துட்டு போகணும். அவனா நானான்னு பார்த்துக்கிறேன், ஜெயிக்கிறேன். 3 மாதம் டைம்.
வீட்லயும் பிரச்சனையா இருக்கு சாமி.
சாமி
கண்ணை முடிக்கணும்.
தொழில் இல்லை, அது இல்லைன்னு என்னதோ சொல்லுதாங்க.
முட்டில் உள்ள சவ்வு கொஞ்சம் விரிவடைஞ்சிருக்கு, அதனால கொஞ்சம் நடக்கிறது வைக்கிறதுல கொஞ்சம் குழப்பம் இருக்கு. இதில் மாந்திரிகம் சம்பந்தமான பிரச்சனை ஒன்றும் கிடையாது, புரியுதா? இன்னொரு ஒரு மாதத்துக்குள்ள எல்லா விஷயத்தையும் செல்வாக்காக்கி பிரச்சனை இல்லாமல் ஆக்கி தரேன்.
வீட்டில் ஒன்றும் பிரச்சனை இல்லையே
அதெல்லாம் செய்வனை யாரும் வைக்கலை, தைரியமா இருங்க.
சொல்லுதாங்களே, அதான்.
அது போய் அதானே நான் சொல்லுதேன் இல்லைன்னு. ஒரு நாள் நான் வீட்டுக்குள்ளே வந்துட்டு போயிருந்தேன், நீங்கள் நல்லா இருவீங்க, அவ்வளோதானே. அதே பாவூர் சத்திரம் வாமா. தங்கமணி ரங்கமணி பாப்பா, உன் பேர் என்ன பெருமா? தங்கமணி. கால் வந்துட்டு வா.
என்ன கேட்கணும்? நான் இப்ப எழுதி எழுதி காட்டினேன், டாக்குமெண்ட் எல்லாம் படிச்சு பார்த்தேன். ஆனா உனக்கு சும்மா உரிமை உண்டுன்னு பேசுவாங்க, அதுல வில்லங்க பண்ணதுக்கு 2 பேர் காத்திருக்கான். அந்த விஷயத்தை முடிச்சு உங்களுக்கு தெளிவா உனக்கு உரிமையை வாங்கி தந்தா போதும்ல. கால் வந்துட்டு வா. யாரை நம்பி நான் பிறன் வா. ஒருத்தன் கள்ளப்பத்திரம் போட்டாம்னா நீ என்ன செஞ்சிருவ? போடுறதுக்கு ரெடியா இருக்கான். புரியுதா? அதை தடுத்து நிறுத்தி உன் பக்கம் நீதியா நான் வாங்கி தரேன். உங்க பக்கத்துல நியாயம் இருக்குன்னு கருப்பசாமி சொல்லிட்டான், நான் ஜெயிக்கிறேன். சரிண்ணா? கால் வந்துட்டு வா. ஒரு வீடு சொந்தமா ஒரு குழப்பம் இருக்கு, அதை பத்தி பேச மாட்டியே. ஓடியா. 3 பௌர்ணமிக்கு தொடர்ந்து வார, ஜெயிச்சு காட்டுறேன், வெற்றி ஆக்குறேன். பாய்க்குள்ள நிறைய விஷயம் இருக்கு, நம்ம கொஞ்சம் தனியாக பேசிக்கலாம். நல்லா இருக்கு. அப்படியா? ஆ சரி சரி சரி. ஏ அப்பா, அவ்வளோ. கன்னியாகுமரி மாவட்டம். மாமகனே, நீ உழைச்ச முதலெல்லாம் கொஞ்சம் உன் கையில சேராம வெளி இடத்துல கிடக்குதான், வாஸ்தவமா? இப்போ அந்த பணத்தெல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்கு எத்தனையோ முயற்சி எடுத்து நடக்கல, உண்மையா இல்லையா? அதே மாதிரி இப்போ புதுமையா ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு நான் ஒரு இஷ்டப்பட்டேன். எனக்கு யாருடைய உதவியும் இல்லை, பணமும் இல்லை. அதனால கருப்பசாமி நீ தஞ்சம், எனக்கு ஒரு 2 மாதத்துக்குள்ள எனக்கு ஒரு தொழிலை பிடிச்சி தந்துருங்க, நான் சாமிக்குன்னு என்ன கேட்டாலும் தருவேன் அப்படின்னு முடிவெடுத்து தான் வந்திருக்கேன். உண்மையா இல்லையாட செல்லம்? கால் வந்துட்டுவான். பாத்தியா, பிள்ளை நல்ல பிள்ளை, தங்க பிள்ளை. என்னப்பா வாடா, வேற என்ன வேணும்பா உனக்கு?
எனக்கு ஒரு சொத்து 2001 நான் வாங்கினேன். அப்போ அந்த சொத்தை தந்தவன் வந்து ஏமாற்றி தந்தான். அதை அரசு வந்து குறைச்சி தந்தான். அந்த பக்கத்து கந்தக்காரர்ல கொடுத்தேன். அதை நான் பல இதுலையும் கேட்டு பார்த்தேன். அங்கே போகும்போது நான் தான் குற்றக்காரனாக இருக்கேன்.
பொறுமையா இருக்கியா? நான் பார்த்துட்டு சொல்லுதேன், கொஞ்சம் கண்ணை முடிக்காப்பா. அந்த சொத்துக்கள் இருக்கிற இடத்தில் கருவேல முள்ளுகளும் காடுகளும் அதிகமா இருக்கிறது. அதே மாதிரி அவன் வீட்டுல சொத்துக்கு உரிமையானவனுக்கு இப்போ மரணத்துக்கு ஒப்பான சூழ்நிலை நடந்து கொண்டு இருக்கிறது. புரியுதா உனக்கு? அந்த மரணத்துக்கு பின்பு நீதியான சொத்து உனக்கு கிடைக்கும். அதுல காவல்துறையும் உனக்கு உதவும். பஞ்சாயத்துக்காரர்கள் 3 பேர் என் பக்கம் இருந்து உனக்கு நீதியை வாங்கி தரேன். இந்தாடா விடுறா என் செல்ல குட்டி பேல.
முஸ்லீம் பணம் எல்லாம் கிடைக்கும். இப்போ நான் இழந்த பணம் எல்லாம் கிடைக்கும்.
பணம் இவ்வளவுதான். முதல்ல என்னடா வார்த்தை சொன்னேன்?
நன்றி.
வாங்கி தந்துட்டேன்டா, நல்லா இருக்கு, சந்தோஷமா இருடா, நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன், நிம்மதியா இரு. இலங்கைக்கு கூப்பிடுவாங்க, பேராத என்ன செல்லம் போ. கருப்பசாமி. ஆமா, எனக்கா அக்கா? என்னக்கா அப்படியா அக்கா? குற்றாலம், குற்றால அருவியிலே குளிப்பது போல் இருக்குதான். பொல்லாத கடன்களால் மனத்தொல்லையும் வேதனையும் நடந்துகிட்டு இருக்கு. உண்மையா? அடுத்த கட்ட தொழில் பார்க்கறதுக்கு கூட வழிவகுக்க முடியாம சில பேர்களால் மன இடைஞ்சலும் நடந்திருக்கு. என்னப்பா சொல்றது எதுவும் தப்பு இருக்காடா செல்ல குட்டி பேரு?
இல்லை சார்.
இல்லை. இப்ப கருப்பசாமி இந்த சிக்கல்ல இருந்து விடுதலையாக்கி எங்களுக்கு ஒரு வளர்ச்சியவும் ஒரு நிறைந்த வருமானத்தையும் தந்து இந்த கடனை அடைச்சு தரணும். அப்பந்தான் நான் இதுவரை பண்ணின பிரார்த்தனைக்கு ஒரு தெளிந்த விட கிடைச்சிருக்குன்னு நம்புவேன். அது மட்டும் இல்ல, அம்மா சொன்னாலும் வந்திருக்கேன், நான் இதுவரை எந்த பக்கமும் போகல, அதனால எனக்கு இதை ஜெயிச்சு தாங்க என்பது உன் கேள்வி. வாஸ்தவமா தப்பா? கால் வந்துட்டு வா. வேற என்ன வேணும்?
இப்போ மருமகன் தனியாக தான் இருக்கிறா. வேற எவ்வளோ?
அதான் அருவாளை கொண்டு வா, வெட்டொன்னு துண்டு ஒண்ணுன்னு பேசி முடிச்சிருவோம்னு தான் அருவாளை கொண்டு வர சொன்னேன். இப்ப அந்த பொண்டாட்டி வேணுமா வேண்டாமாடா?
வேணும் சார்.
வேணும். அன்னைக்கு ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்டேன், அவருக்கா வேணும்னு சொல்லுதீங்க, அவ என்ன மனநிலை உடையவளா இருந்தாலும் நீ ஏற்றுக்கிடுவியான்னு கேட்டேன். கேட்டோம்ல? இப்போ உன்கிட்ட கேட்கிறேன், அவ என்ன மனநிலை படைத்திருந்தாலும் நீ ஏற்றுக்கொள்வாயா?
என் மகனுக்காண்டி ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
உன் பிள்ளைக்காக ஏற்றுக்கிடுவ. கால் விட்டு வா, அவளை ஒரு பக்கம் போக விட நான் பிடிச்சு தரேன். வேற என்ன வேணும்? நம்ம சொன்னா யாருன்னு கேட்டா பக்கத்துல வாடா, கண்ணை மூடுறா, என்னையவே நினைச்சுக்காடா. இந்தா மகனே, 28 நாட்கள் பொறுமையாயிரு. அப்படி கொண்டு வந்து மனசை உன்கிட்ட ஒப்படைக்க, நிம்மதியா இருப்ப, பணமும் கிடைக்கும், நிம்மதியா இரு. வா இந்தாம்மா, நல்லா இரு, நிம்மதியா இருமா, போயிட்டு வா. கடன்களை பத்தி மன வருத்தப்பட்டது யாருப்பா? கால் வந்துட்டு வா, பக்கத்துல வாங்க. இது யார் இந்த பொண்ணு? மகன் பிள்ளையா? மகா எங்க இருக்கா?
எங்க வீட்டு பக்கத்தால ஒரு பாப்பாவுக்கு தொடர்பு தெரியுது.
எவ்வளோ வருஷமா அவளுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்குறீங்க?
11 மாசம் பார்த்துட்டு மனசு
இன்னும் சரியாகலை. என்ன செய்யுது?
ஒரு மாதிரி வருது.
இப்படி நல்ல பலமா அப்படி வராது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாமே
அடுத்த மாத பௌர்ணமிக்குள்ளே இவ்வளோ குணமாக்கி தந்துடுறேன். அடுத்து நீ ட்ரீட்மெண்ட்டுக்கே போக வேண்டாம். கால் வந்துட்டு வா.
சரி, கும்பிடுங்க. எந்திரி கும்பிடு.
ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் டாக்டர் சொன்னாங்களா?
ஆமாங்க, ஆப்ரேஷன் பண்ணி சொல்லலைங்க, ஏதோ சிஸ்டத்தில் தாங்க.
இந்தா இப்படி
குடிச்சுக்கோ குடிச்சுக்கோ, குடிங்க, குடி குடி குடி.
குடி, இதை தேய்ச்சி குளிச்சுக்கா, இனி பிக்ஸ் வராது. இந்தா மகளே, உன் பிள்ளையும் நீயும் கொஞ்சம் கடன் பட்டிருக்கீங்க.
ஆமாங்க.
அந்த கடன்கள் இருந்து தீர்த்து உங்களை தெளிவாக்கி தரேன். இந்தா வெற்றி அடைஞ்சுக்கோ, நல்லா இருந்துக்கோ, போயிட்டு வாங்க. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? சரி. யார் வந்திருக்கா? புதுக்கோட்டை. தன் பிள்ளைய பத்தி மன வருத்தப்பட்டு வந்தது யாருப்பா? வா, பாக்கி எல்லாரும் அங்கிட்டு போங்க.
மீதியெல்லாம் அப்படி வந்து போய் நினைக்கோங்க. அடுத்து கூப்பிடாப்ல.
பிள்ளை பேர் என்ன பேரு?
சிவசுப்பிரமணியம்.
என்ன செய்தான் பையன்?
படித்து முடிச்சு வேலை கிடைக்கல சார்.
கால் வந்துட்டு வா. தண்ணி குடிச்சியா? இருமல் எடுக்கா? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன்னுடைய வீட்டு எல்லையில நான் அங்க முத்துக்கருப்பசாமின்னு ஒரு சாமி நான் இருக்கேன். இருக்கனா இல்லையா? வலது பக்கம் பார்த்தா என் தங்கை மாரியம்மா இருப்பா. அங்கெல்லாம் ஒரு காலத்துல தொண்டு செஞ்ச மாதிரி கிடையா கிடந்து கும்பிட்டு வந்தீங்க. இத்தனையும் செஞ்சு என் பிள்ளைக்கு நிலையான ஒரு தொழில் இல்லாம வேதனைப்படுறேன். அவன் ஒருத்தனுக்கு வழி கிடைச்சாச்சுன்னா என் ஆயுச கழிச்சிருவேன் கருப்பசாமி, வழிகாட்டி கொடுன்னு கேட்க கால் வந்துட்டுவான். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணுமா? தமிழ்நாட்டில் வேலை வேணுமா? தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் வேலைக்கு போவான். இப்படி வெற்றி ஆயாச்சு, ஓடு. கருப்பசாமி, திருச்சி நீ வச்சிருக்கக்கூடிய வெளிநாடு சம்பந்தமான அலுவலகத்தில் எந்த வருமானமும் இல்லாம இப்ப வேதனை அடைஞ்சுக்கிட்டு இருக்கியான். இதனால கடன்பட்டு மனக்குழப்பம் நிறைய பல லட்சங்களை இழந்து இப்ப இருக்கிற. அதுல இனி இந்த தொழிலை வளமாக்கணும், எனக்கு நல்வழி காட்டி கொடு கருப்பசாமின்னு கேட்க வந்திருக்க. அவ்வளவுதானே? நடந்திருந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவான்.
வாடா செல்லம், பணம் எல்லாம் தீந்து போச்சு, பணம் எல்லாம் தீந்து போச்சு. இந்தா மகனே, அறிவோ மையம் புலியும் சபரியும் ஸ்ரீம் நமச்சிவாயம் குபேர சம்பத்து. இந்த கனியை கொண்டு அலுவலகத்துக்குள்ள வைடா, பணமா வரும், மக்கள் நிறைய வருவான். 20 பாஸ்போர்ட் நீ வாங்கினா 7 பாஸ்போர்ட் பாஸ் ஆகும், பாக்கியெல்லாம் நிலுவையில் இருக்கும். அப்படி படிப்படியா தள்ளி விட்டுருவேன். போடா. கருப்பசாமி, அதே திருச்சி உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சொந்த ஊர்ல குடியிருக்க முடியாம ஊருக்கு போகவா அல்லது எங்கேயும் விழுந்து சாகவாங்கிற அளவுக்கு உங்க ரெண்டு பேருடைய மனசு இருக்கு. உண்மையா இல்லையாடா? உண்மையா இல்லையா? இதுக்கெல்லாம் காரணம் எத்தனையோ பேர்களுக்கு நல்லது செஞ்சுட்டு குடும்பம் குடும்பம்னு சொல்லி வாங்கின கடனை தீர்க்க முடியாம விற்கிறதுக்கு சொத்தும் வழி இல்லாம என்ன செய்யணும்னு தெரியாம வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க கருப்பசாமி எங்களுக்கு வாழறதுக்கு வழிகாட்டுன்னு கேட்டு வந்திருக்கிய. கால் வந்துட்டாங்க. யாரோ ஒருத்தன் வந்திருக்கிறாரே, அவ யாரு கேட்டுருவோம். இப்போ நான் உனக்கு செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய நேரம் வந்தாச்சு. ஆனா இன்னும் 7 நாட்கள் வர கால அவகாசம் இருக்கு. அந்த 7 நாட்கள் பொறுமையா இருந்தீங்கன்னா ஒரு வழியில உங்களுக்கு ஒரு சின்ன அமௌண்ட் வந்துடும். அதை வச்சு அப்படி அவசரப்படுறவங்க மனசை அடக்கிட்டு உங்களை காப்பாத்தி தந்துடுறேன். போதுமில்ல? கால் வந்துட்டு வாங்க.
உடம்பு முடியல சாமி.
உடம்பு மண் மனசு சரியில்லை, அதனால முடியல, ஹார்ட் அட்டாக் வந்துருமோங்கிற ஒரு பயம், அதுல வந்து ஆபத்து இல்லாம நான் காப்பாத்தி தரேன்.
ஆட்டோ வந்துச்சு.
கொண்டா.
ஆஞ்சியோ பண்ணியிருக்கேன்.
நானே 2 சென்ட் வச்சிருக்கேன், என்ன பெண்ணடியா பயப்படுத? கால் வந்துட்டு வா. சாமி, நீங்க சொல்லுதீங்கன்னு நம்பிதான் இருக்கேன். எலுமிச்சை பழத்தையும் ரூபாயும் தர்றது சரி, ஆனா எனக்கு பணம் ஒழுங்கா வந்து சேரணும். இல்ல நான் இந்த உயிரோட இருக்க மாட்டேன் அப்படின்னு நீ உன் உள்ளம் சொல்லுதுடா. டேய், என்கிட்ட யாரும் மறைக்க முடியாது, நான் சொன்னது நடக்கும். இந்தா 3 லட்சம் முதல்ல தருவேன். அசத்திக்கா மகனே, நல்லா இரு. இந்தா சந்தோஷமா இருந்தா புண்ணியம் தருவாய். நல்லா இரு மகனே, ஆயுள் பலமா இரு. ஒரு கருப்பசாமி. ஆமா, சிவகங்கை எல்லை, சிவகங்கை. பிள்ளை பேர் என்ன பேருப்பா? என்ன செய்தான் மகாராஜா?
பஜாஜ் ஃபைனான்ஸ் மேனேஜர்.
karuppasamy, உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அந்த எல்லைக்குள்ள நான் கருப்பசாமியே அங்க இருக்கிறேன். இப்போ 3.75 ஆண்டுகளாக உன்னுடைய மகனுக்கு நிலையான ஒரு பணி கிடைக்காத வேதனையும் புனிதமான வாழ்க்கை அமையாத துன்பமும் நடக்கு. இதனால வீட்டில் ஒரு பொம்பளைக்கு உடல்நிலையும் சரியில்லாத துன்பம் இருக்கு. அதையும் சரியாக்கி பிள்ளைக்கு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தா போதுமில்ல. இடைப்பட்ட தொழில ஒரு சில கடன்கள் மனவேதனை இருக்கு, தீர்த்து தந்துடுறேன். கால் ஒன்று வரலாம். அப்படியா? கேட்கட்டுமே, சொல்லிடுவோம். இன்னும் ஒரு கேள்வி நீ கேட்க வேண்டியிருக்கு. என்னப்பா வேணும்?
எனக்கு உங்கள் மாதிரி ஒருத்தர்ட்ட இருந்து ஒரு பொருள் கொடுத்தீங்க, அதை ஊழலாக இருந்தவங்க மிரட்டி மாற்றிக்கிட்டாங்க.
என்ன மாதிரி சாமியாரா?
அல்ல, உங்கள் மாதிரி சாமி
சாமியார் கிடையாது. ஏன்னா நான் சாமியார் கிடையாது.
சாமி சாமியார்னு சொல்ல முடியும்.
ம் ம் என்ன பொருள் அது?
உங்களுக்கு தெரியாது ஐயா, உங்களுக்கு தெரியாது. அது என்ன பண்ணிட்டாங்கன்னா, அப்படி இருக்கவங்க நீங்கள் நாளைக்கு சாமியாரா போயிருவியா அப்படின்னு சொல்லி மிரட்டினோன்னா நான் அதை சிவலிங்கத்துக்கே எடுத்து வச்சுட்டாங்க. அதுலேருந்து எனக்கு பிரச்சனை.
காலில் வந்து கண்ண மூடி உட்காருப்பா, என்னன்னு கேட்போம். புல்லாங்குழல் அந்த பாட்டு தானே அது. கண்ண முடிக்கலாம். பழங்காலத்தில் உள்ள தெய்வீகத்தினுடைய அடையாள சின்னம் தான் அது. ஆனா அந்த பொருள்ல எதுவும் சக்தி இருக்குமான்னு உனக்கு ஒரு எண்ணம். அது ஒரு தெய்வீக ஆற்றல் உள்ள ஒரு பொருள். அது ரெண்டாம் தரம் கிடைக்குமான்னு கேட்கிறியா நீ? வாங்கி தந்துடவா? 18 நாள் டைம் வச்சுக்கா, போய் கேடு, தந்துருவான்.
பையனுக்கு கல்யாணம்.
ஆவணிக்கு பின் நடக்கும். karuppasamy, ஆமா அப்படியா? மதுரை மாநகர் ஃபேன்சி ஸ்டோர் கடை யாரும் வச்சிருக்கீங்களா? இவனை வச்சு எப்படிமா சமாளிக்க? கேட்கவே மாட்டான். பொல்லாத பைய. பக்கத்துல வாங்க. இப்படி மாட்டி விடுறதுக்கா நான் உங்ககிட்ட வந்தேன்? என்ன கேட்பான் என்கிட்ட. இப்ப என்ன வேணும் உனக்கு? தொழில் நஷ்டம் இவனாலதான் வந்துருச்சுன்னு உனக்கு தெரியும். அதை சொன்னா கேட்க மாட்டான். குழந்தை நெருக்க வருவான். வந்தான்ல கால் வந்துட்டுவான். உண்மையை தானே சொல்லும், பொய் சொல்லணுமா? ரொம்ப யோக்கியன் இவன். வந்தா எல்லாரும் செம்ப தூக்கி உள்ள வச்சிருங்க. ரொம்ப யோக்கியன். இப்போ கடன்கள் பட்டு மனவேதனை அடைந்திருக்கிறீர்கள். நடக்கிற தொழிலை கூட மனநிறைவோடு பார்க்க முடியாம வேதனை அடையுறீங்க. அதனால உன் பெற்றோர்களும் உன்னை வெறுத்துட்டாங்கடா. யாருடைய பக்கத்திலும் உங்களுக்கு உதவிகள் இல்லை. நான் ஒருத்தன் இப்போ உங்களுக்கு படி இழந்தா தான் இந்த உலக வாழ்க்கையவே நீங்க கழிக்க முடியும். அப்படி இல்லைன்னா இந்த லைஃபே வேஸ்ட். உண்மையா இல்லையா? கடை யார் பேருக்கு வச்சிருக்கிய?
ரெண்டு பேரும் பார்ட்னர்.
பார்ட்னர்ஷிப். லைஃப்லையும் பார்ட்னர்ஷிப், வியாபாரத்துலையும் பார்ட்னர்ஷிப். வேற எதுவும் பார்ட்னர் போடலாடா. கல்லுன்ட்டு வா. கெட்டிக்கார பே, கெட்டிக்கார பே, கெட்டிக்கார பே. வளவி ஒரு ஜோடி டஜன் என்ன விலைடா?
60 ரூபாய்க்கு இருக்கு, 600 ரூபாய்க்கு இருக்கு.
60 ரூபாய். நீ எத்தனை ரூபாய்க்கு விற்படா?
60 ரூபாய்க்கு வாங்கினா 120 ரூபாய்க்கு.
120. வியாபார தர்மம். அதுல பாவ புண்ணியம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. பாதுகாத்து வச்சிருக்கோம்ல. என்ன ஒன்று சொல்ல மாட்டுக்க, உன்னை போய் எவன் ஆராய்ச்சி பண்ணுவான்? நீ வாட்டு வித்துக்கா, கவலைப்படாத. இப்போ உங்களுக்கு இந்த வியாபாரமும் நல்லா நடக்கணும். உண்மையா இல்லையா?
இங்கே 6 கடை வச்சிருக்கோம். போகிறதுலே கஷ்டம்தான்.
இந்த ஒரு கடையை வச்சு தான் உரமுறை அடிக்கணும்டா. 6 கடையை நீ வச்சிருந்து இழந்திருக்க. உன் ரகசியத்தை சொன்னா உன் பொண்டாட்டி வீட்டுக்கு போயிருவாடா, சின்ன பையனை. உண்மையா இல்லையா? உன்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேனே கருப்புசாமி நினைக்காடா? அப்படி நினைக்கல, காப்பாத்தி தரேன், கவலைப்படாத. வெற்றி மாலை கொடுப்பா என் பிள்ளைக்கு. உன்னுடைய எல்லையில என் தங்கை காளி தெரியுதால இருக்காளா?
வீரமா காளி இருக்கு.
வீரமகாளி காளியம்மா கருத்தோட மாலையை கொடுப்பான். துணைக்கு வாரேன். இந்த வியாபாரத்தை அப்படி வெற்றி ஆக்கிருவோம். மீனாட்சி கோயில்ல கல்யாணம் நடந்தது யாருக்கு?
சுந்தரேஸ்வரர், மீனாட்சி சுந்தரேஸ்வரர்.
கருப்பசாமிக்கு. கருப்பசாமிக்கு. இந்த மகனே, இதை வச்சு செல்வாக்காயிரு. இந்தா நிறைய அள்ளி தந்திருக்கேன். கடன்லாம் தீக்கிறேன். ஒரு கடை பத்திரத்தை மீட்டதுக்கு ஏற்பாடு செய், மீட்டி தரேன். நல்லா இரு. இந்தா வெற்றி அடைஞ்சுக்காங்க.
வெளிநாட்டில் கொஞ்சம் பணம் போட்டுருக்கேன்.
ஆமா,
வருமான்னு கேட்க.
இந்த மாதம் லாஸ்ட்ல உனக்கு அதுல இருந்து ஒரு தபால் வரும். அசத்திக்கா, அது நெட்லேயே வரும், பிடிச்சிக்கா.